எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாங்கள் பேச போகிற விடயம் வந்து பணச்செழிப்பு மற்றும் செல்வத்தை ஈர்க்க நாங்கள் என்னென்று ஈர்ப்பு விதியை பயன்படுத்தலாம். நாங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், எல்லாரும் கதைக்கிற ஒரு விஷயம் என்ன, பணம் எல்லாராலையும் சம்பாதிக்க முடியாது, அப்படியே சம்பாதிச்சாலையும் அதை சேர்த்து வைத்து பாதுகாக்க முடியாது, சிலரால் மட்டுமே பணத்தை ஈர்க்கும் சக்தி படைத்தவர்கள், அப்படி பணம் படைத்தவர்கள் பணத்தை ஈர்த்து பணத்தை சேர்த்து வச்சிருப்பார்கள். இந்த பணத்தை ஈர்க்கிறதோ சம்பாதிக்கிறதோ சேர்க்கிறதெல்லாம் ஒரு சில பேருக்கான ஒரு விஷயமா. அப்படி ஒரு அறியாமைய எங்களுக்குள்ளேயே நாங்கள் விரும்பியோ விரும்பாமலோ எங்களோட சமுதாயத்தால் எங்களுக்குள்ள எங்களை அறியாமல் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்குது. அந்த ஒரு பிலீவை நீங்கள் நம்பிக்கொண்டு, ஓ இது ஒரு ஒரு த ஒரு சில பேராலான் முடியும், நாங்கள் முடியாது, அப்படி ஒரு பிலீவ் உங்களுக்கு இருக்குமா இருந்தால் நீங்கள் அது ஒரு சைக்கிள். ஏனென்றால் நாங்கள் வாழ்க்கையில் இன்னொரு விஷயத்தை எங்களை விட வெளியில் நாங்கள் அனுபவிச்சதில்லை, எங்களோட ஐம்புலனால் எங்களுக்குள்ளே தான் நாங்கள் அனுபவிச்சிருக்கிறோம். அப்போ நீங்கள் இந்த நம்பிக்கையை மற்ற சொல்கிறத நீங்களும் ஓமன்று நம்பினீங்களா, அப்போ நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் அனுபவிக்கிறத வந்து அப்படியே தான் அனுபவிக்க போறீங்க. அப்போ வாழ்க்கை, நாங்கள் வாழ்க்கையில் என்னண்டா நாங்கள் என்னத்தை அனுபவிக்கிறோமோ, எங்களை சுற்றி இருக்கிற என்ன யதார்த்தம் நடக்குதோ அதெல்லாம் எங்களுக்குள்ளதான் நடக்குது. அப்போ நீங்கள் அந்த நம்பிக்கை, நாங்கள் வாழ்க்கையை பார்க்கறது என்னத்தால, எங்களோட நம்பிக்கை என்றொரு பூத கண்ணாடியால. இப்படி வையுங்க, நீங்கள் ஒரு ஒரேஞ்ச் கிளாஸை போட்டுக்கொண்டு இந்த உலகத்தை பார்த்தீங்களா அது என்ன செய்யும்? ஒரேஞ்சாக தான் தெரியும். அந்த அந்த உலகம் ஒரேஞ்சோ இல்லை. ஏன்? நீங்கள் பார்க்குற பார்வை ஒரேஞ்ச், ஏனெண்டா கண்ணாடி. அதே மாதிரி தான் எங்களோட நம்பிக்கை, எங்களை அறிஞ்சோ அறியாமலோ எங்களை சின்ன வயதுல இருந்து எங்களோட பேரண்ட்ஸோ எங்களோட சுற்றி இருக்கிறாக்களோ நாங்கள் வாசிக்கிற நியூஸ் பேப்பர்லேயோ நாங்கள் கேட்குற யூடியூப் கிளிப் எல்லாமா சேர்ந்த ஒரு கூட்டு தொகுப்பாக எங்களை அறியாமல் நாங்கள் ஒரு நம்பிக்கை, இந்த நம்ம முதல் சொன்ன மாதிரி இந்த ஒரேஞ்ச் கிளாஸ் மாதிரி என்றோம். அப்போ நீங்கள் நான் முதல் சொன்ன கூற்று மாதிரி பணத்தை ஈர்க்கிறது சிலர் சில பேரால் முடியும், எல்லாரும் அப்படி ஒரு நம்பிக்கையை நீங்கள் வளர்த்து கொண்டீங்களா உங்களுக்குள்ள பணத்தை நீங்கள் ஈர்க்க முடியாது. என்னென்னா அந்த ஒரேஞ்ச் சன்கிளாஸை போட்டுக்கொண்டு நீங்கள் இந்த உலகத்தை பார்க்குற மாதிரி.
அப்போ நீங்களுக்கு பார்த்தா என்ன செய்யும்? ஒரேஞ்சாக தான் தெரியும். அப்போ நீங்கள் முதலாவது இந்த பணத்தை ஈர்க்கணுமெண்டா உங்களோட நம்பிக்கைகளை நீங்கள் மாற்ற வேணும். அது எங்கே இருக்குது? உங்களுக்குள்ளதான் இருக்குது. அப்போ அங்கே தான் இந்த பணத்தை ஈர்த்து செல்வத்தை ஈர்க்கிறன்றது முதலாவது உங்களுக்குள்ள இருந்தான் மாற்றம் துவங்க வேணும், வெளியில இல்லை. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரேஞ்சு ச ஒரேஞ்ச் சன்கிளாஸை போட்டுக்கொண்டு உலகத்தை பார்த்தீங்கன்னா ஒரேஞ்சாக தான் தெரியும். நீங்கள் என்ன செஞ்சாலும் அது மாறப்போறையில். அப்போ நம்பிக்கை தான் இந்த ஒரேஞ்ச் சன்கிளாஸ் மாதிரி. அப்போ அதை நாங்கள் மாற்ற வேணும். அதை மாற்றக்குள்ள பிறகு நீங்களே உங்களோட அனுபவமாக பார்ப்பீங்கள் என்ன மாதிரி உங்களுக்குள்ள மாற்றங்கள் நடக்குதண்டு. அப்போ இந்தியான் இந்த பதிவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, என்னண்டு நாங்கள் இந்த நம்பிக்கை ஓ நாங்கள் போடுற ஒரேஞ்ச் சன்கிளாஸை என்னண்டு நாங்கள் மாற்றலாம், இந்த பணத்தை என்ன நாங்கள் ஈர்க் ஈர்க் ஈர்க்கிறதுக்கு நாங்கள் ஈர்ப்பு விதியை இதண்டு இதன்றதுக்கு என்னன்றதை இந்தியான் பதவியில் நாங்கள் பார்ப்போம். அப்போ நாங்கள் முதலாவது என்ன செய்யணுமெண்டா, எங்கட இந்த வரையறுக்கப்பட்ட நம்பிக்கைகள் என்ன என்றதை நீங்கள் உங்களுக்குள்ளேயே கண்டுபிடிக்க வேணும். அப்போ கண்டுபிடிக்கணுமெண்டா இப்படி என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு சின்ன வயதிலே இருந்து யாராவது உங்களை அறிஞ்சோ அறியாமலோ சொல்லிச்சினமெண்டா, நீ இதுக்கு இது சரியில்லை, உனக்கு இதுதான் இல்லை, உனக்கு இது சரி வராது, நீ அப்படி செஞ்சா நடக்காண்டா. அப்போ நீங்கள் அந்த பிலீவே நம்பிக்கொண்டு யாரும் சொன்னதுக்கு நீங்கள் ஒரு ஜதார்த்தம் கொடுத்தீங்களா உங்களோட ஆழ் மனதில் அது அப்படியே பதிஞ்சிருக்கும். அப்போ நீங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வழிகிட்டாலும் அது வந்து முதல் சொல்லும், ஓ எனக்கு இது சரி வராது. ஆனால் வாழ்க்கை உண்மையில் என்ன என்ன இதில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நாளைக்கு என்ன நடக்கும்ன்ட்டு ஒருத்தருக்கும் தெரியாது. அப்போ நாங்கள் எல்லாருமே வாழ்கிறது எங்களோட கடந்த கால அனுபவத்தை வச்சு தான் இதன்றோம். கடந்த கால அனுபவம் எங்கே இருந்து வருகுது? யார் யார் எங்களை எங்களை பற்றி என்ன சொல்லிச்சுனமோ, எங்களை பற்றி என்னென்ன தாழ்வு பணமான் மான் மாண்பு இருக்கோ, தாழ்வு மனப்பான்மை இருக்கோ, அதில் இருந்து தான் வருகுது. அப்போ நாங்கள் முதல் அதுகளை கண்டறிஞ்சு எங்களோட தாழ்வு மனப்பான்மை அதுகளிலிருந்து நாங்கள் எங்களை என்னென்று வெளியில் கொண்டு வர்றது என்றதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் செய்யணும். எங்களோட வரையறுக்கப்பட்ட நம்பிக்கைகள் மற்றவையால் எங்களுக்குள்ள திணிக்கப்பட்டதோ இல்லையண்டா நாங்களே சிலதுகள் மற்றவையை பார்த்து அவைகளுக்கு நடக்கல என்றதுக்காக இப்போ முதல் சொன்ன மாதிரி ஓ சில பேரால் மட்டும்தான் பணத்தை சம்பாதிக்க வேணும், ஈர்க்க முடியுமென்னு அது ஒரு அவநம்பிக்கை.
ஏனெண்டா நாங்கள் மற்றவை சொல்லி இப்படியானதை கேள்விப்பட்டு அதையும் நாங்கள் ஓமன்று நம்புகிறோம். இல்லையண்டா என்னோட பெற்ற அனுபவத்தை பார்த்துட்டு நாங்கள் ஓகே அவருக்கு நடக்கல அப்போ எனக்கு நடக்காதுன்ற ஒரு அவ நம்பிக்கை எங்களுக்கு வருகுது. அப்போ முதலாவது என்ன செய்யணும், இப்படியான அவம நம்பிக்கைகளை நாங்கள் விடணும். இதெல்லாம் வரையறுக்கப்பட்ட ஒரு நம்பிக்கைகள். என்னென்று நான் முதல் சொன்ன மாதிரி ஒரேஞ்ச் சன்கிளாஸை போட்டுக்கொண்டு இந்த உலகத்தை பார்க்கறது. நீங்கள் ஒரேஞ்ச் சன்கிளாஸை போட்டு பார்த்தா அது ஒரேஞ்சாத்தான். அதே மாதிரி இப்படி ஒரு நம்பிக்கையோட நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முயற்சி செஞ்சீங்கள் என்றால் நீங்கள் முயற்சி செய்கிறதுக்கு முதலே அது தோல்விதான் வரும். அப்போ முதலாவது உந்த நம்பிக்கைகளை நீங்கள் விடுறதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யணும். உங்களுக்குள்ள என்ன இருக்குன்றதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு அதில் என்னென்று வெளியில் வாரதுன்ற முயற்சியில செய்யணும். வெளியில இல்லை, உங்களுக்குள்ளதான். வெளியில ஒரு விஷயத்தை தேடாதீங்கோ, நீங்கள் உங்களுக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. இந்த உலகமே உங்களுக்குள்ளான் இருக்குது. ஏனெண்டா வெளியில என்ன இருந்தாலும் ஆனால் உங்களோட அனுபவம் உங்களுக்குள்ளதானே நடக்குது, வெளியில நடக்கிற இல்லை, உங்களுக்குள்ளதானே நீங்கள் அனுபவிச்சிருக்கிறீங்கள். அப்போ உள்ளுக்கு மாத்தினீங்கள் என்றால் வெளியுலகம் தானா மாறும். இப்போ அதுதான் முக்கியம். அதைத்தான் நீங்கள் முதலாவது நம்பிக்கை என்ன, நீங்கள் உங்களுக்குள்ள நீங்கள் மாற்றத்தை தேடுங்கோ. இந்த ஒரேஞ்ச் சன்கிளாஸை எடுத்து போட்டு உலகத்தை பார்க்க வழியுங்கோ. உங்களை இருக்கிற அவ நம்பிக்கைகள், உங்களுக்கு உங்களை அறியாமல் மற்றவர் உங்களுக்குள்ள திணிக்கப்பட்ட வரையறுக்கப்பட்ட நம்பிக்கைகளை விடுங்கோ. ஒரேஞ்ச் சன்கிளாஸை எடுத்து போட்டு உலகத்தை பாருங்கோ. வெளியில மாற்ற வழிக்கிடாதேங்கோ, நீங்கள் உங்களை முதல் மாத்துங்கோ. அதுதான் முதலாவது ஸ்டெப். ஒரு உதாரணம், நீங்கள் என்ன செய்யலாம்டா, நீங்கள் உங்களுக்குள்ளேயே இதை சொல்லுங்கோ, என் வாழ்க்கையில் நான் விரும்பும் பணத்தை என்னால் நான் அதை பெற்றாலும் பாதுகாக்க முடியாது என்று சொல்லி போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ. உங்களோட மனம் என்ன சொல்லுது? அந்த அந்த நீங்கள் சொன்ன இந்த ஒரு கூற்றுக்கு உங்களோட மனம் ஓமன்று சொல்லுதா இல்லை என்று சொல்லுதா? அதில் இருந்து தெரியும் என்ன விதமான நம்பிக்கைகள் நீங்கள் உங்களை பற்றி வச்சிருக்கிறீங்களண்டு. என்ன ஒன்றை சொல்லி பாருங்கோ, என்னால் ஒரு மில்லியனராக வர முடியும், பில்லியனராக வர முடியும், என்னால் எனக்கு தேவைக்கும் கூட பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படி ஒன்று சொல்லி போட்டு வெயிட் பண்ணுங்கோ. உங்களோட மனம் என்ன சொல்லுதுண்டு.
மனம் உங்களுக்கு சொல்லிச்சுதுன்னு சொன்னால், சீ அது என்னண்டு நடக்கும், அது மற்றவைத்தானே நடக்கும், சீச்சி இது முடியாது என்று சொல்லிச்செண்டா அதுதான் உங்களோட நம்பிக்கை. நீங்கள் அப்படியான ஒரு நம்பிக்கையை வச்சு கொண்டு தான் இந்த உலகத்தை பார்க்குறீங்க. அப்போ உங்களால் அந்த அட்ராக்ட் அந்த பணத்தை ஈர்க்க முடியாது. அப்போ நீங்கள் அதுகளை மாற்றணும். என்ன ஒன்றையும் சொல்லி போய் பாருங்கோ, நான் பெரிய ஒரு பணக்காரன், நான் நல்லா சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழுறேன் என்று சொல்லி பாருங்கோ. உங்களோட மனம் என்ன சொல்லுது? கொஞ்ச நேரம் விட்டுட்டு கேட்டு மனம் வந்து சொல்லிச்சுண்டா, ஓ உன்னால் இயலாதே, அப்படி என்னென்று செய்வ, உனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, நீ படிக்கல, நீ படிக்கணும், அப்படி இல்லைன்னா உன்னால் இயலாது இது அப்படி உங்கள் மனம் சொல்லிச்சுண்டா, அப்போ அந்த ஒரு நம்பிக்கையில தான் நீங்கள் வாழ்றீங்கள். அப்போ இப்படியான கூற்றுகளை நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன வேணும்? ஏனென்று சொல்லி சொன்னால், எங்களோட வாழ்க்கையே தொண்ணூற்றஞ்சு ஈவன் தொண்ணூற்றாறு தொண்ணூற்றேழு பெர்சன்டேஜ் வந்து எங்களோட வாழ்க்கை வந்து தானியங்கி முறையில் எங்களோட ஆழ்மனதால் செயற்படுத்தப்படுற ஒரு விஷயம். அந்த ஒரு ஃபைவ் பர்சன்டோ த்ரீ பர்சன்டாக தான் நாங்கள் ஒரு நினைவாக ஒரு கொஞ்சஸாக நாங்கள் நடத்துகிறோம். அப்போ அந்த தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் உங்களோட ஆழ் மனதில் இருந்து வருகுது. அப்போ ஆழ் மனதில் நான் இப்போ முதல் சொன்ன மாதிரி என்னால் எனக்கு தேவையான பணத்தில் பார்க்க கூட சம்பாதிக்க முடியும் என்று நீங்கள் சொன்னோன்னே உடனேயே உங்களோட மனது தானா சொல்லுதாண்டா, என்னண்டு உன்னால் செய்யலும், சீச்சி அப்படி செய்யல, இதெல்லாம் போய் இது நடக்காது அப்படி என்று சொல்லுதாண்டா. அப்போ நீங்கள் அப்படி ஒரு நம்பிக்கையெல்லாம் நீங்கள் வாழ்றீங்கள். ரெண்டா ஒரே சன்கிளாஸை போட்டு உலகத்தை பார்த்தா அது ஒரேஞ்சா தான் தெரியும். அப்புறம் நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களால் பணத்தை ஈர்க்க முடியாது. அப்போ இப்படியான கூற்றுகளை கேளுங்கோ. சே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் ஈர்க்க வலிக்கிறீங்கள் என்றால் நீங்கள் அப்படி ஒரு கூற்றை உங்களுக்குள்ளே கேட்டு பாருங்க. அப்போ உங்களோட மனம் என்ன சொல்லுது என்று கொஞ்ச நேரத்தில் உங்களுக்குள்ளேயே நீங்கள் கேளுங்க. உங்களோட மனம் என்ன சொல்லுதுண்டு ஒப்சர்வ் பண்ணுங்கோ. அப்போ அதில் இருந்து உங்களுக்கு தெரியும் உங்களோட மனம் டிஃபால்ட்டில் தானா தானியங்கி முறையில் எப்படியான நம்பிக்கைகளை வச்சிருக்கு. என்ன ஒன்றையும் சொல்லி பாருங்கோ. நான் எவ்வளவு பணத்தை வச்சிருந்தாலும் என்னால் மேனேஜ் பண்ணி நான் அந்த பணத்தை ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு ஆக்க முடியும் அப்படி என்று சொல்லுங்க. கொஞ்ச நேரத்தில் உங்களோட மனம் என்ன சொல்லுதுண்டு சில பேருக்கு வந்து சொல்லும், ஓ உன்னால் இயலாது, நீ மேனேஜ் பண்ண மாட்டேன்ண்டு. அப்படி சொன்னால் அப்போ நீங்கள் அப்படி ஒரு அவமன் நம்பிக்கையோடு இருந்தால் நீங்கள் பணத்தை ஈர்க்க மாட்டீங்கள். ஏனென்றால் the likes நீங்கள் என்னத்தை உங்களோட பிலீவ் அந்த வச்சிருக்கிறீங்களோ அதைத்தான் இதண்டிவீங்கள். இன்னொரு கூற்றை சொல்லி பாருங்கோ, கணக்க பணம் வச்சிருக்கிறது ஒரு வீக்னஸ், அதால் கூடாத விஷயங்கள் நடக்கும், ஓ பேராசை அப்படி என்று சொல்லி பாருங்க. உங்களோட மனம் வந்து ஓ ஓ நீ கன பணத்தை வச்சிருந்தா கூடாத பேராசை என்றால் நீங்கள் அப்படியான ஒரு பிலீவை வச்சுக்கொண்டு தான் இருக்கிறீங்களா உங்களால் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியாது. ஈவன் உங்களுக்கு அப்படியான ஒரு விருப்பம் இருந்தாலும் ஆனால் உங்களோட ஆழ் மனதில் நீங்கள் அப்படியான ஒரு எண்ணம் தான் வச்சிருக்கிறீங்கள். என்னென்னா பணம் வந்து ஒரு கூடாத விஷயம் என்ற எண்ணம் இருக்கு. அப்படி ஒரு எண்ணம் வச்சிருந்தா என்ன நடக்கும்? உங்களால் அந்த பணத்தை ஈர்க்க முடியாது. அப்போ நீங்கள் அந்த நம்பிக்கைகளை மாற்றி அந்த நம்பிக்கையை பார்க்க இப்படி நம்பிக்கையை வையுங்கோ. என்னால் இவ்வளவு பணம் சம்பாதிச்சு முடிச்சா நான் மற்றவைக்கும் உதவி செஞ்சு நானும் இதண்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படி என்று சொல்லுங்க. சொன்னால் என்ன சொல்லும் மனம்? சில பேருக்கு வந்து சொல்லும், சிச்சி கன பணம் வச்சிருந்தா சந்தோஷம் போடுமண்டு. அப்படி என்றா என்ன செய்றீங்க? அப்படியான ஒரு பிலீவை நீங்கள் உங்களுக்குள்ளே வச்சிருந்தீங்கள் என்றால் நீங்கள் பணத்தை அட்ராக்ட் பண்ண மாட்டீங்களே. ஏனெண்டா நீங்கள் பணத்தை அட்ராக்ட் பண்ணணும் ஈர்க்கணுமென்ற ஒரு இது இருந்தாலும் ஆனால் உங்களோட ஆழ் மனதில் என்ன வச்சிருக்கிறீங்க? பணம்ன்றது ஒரு கூடாத விஷயம். அப்போ நீங்கள் உதுவல்ல இருந்தெல்லாம் வெளியில் வரணுமெண்டா இப்படியான உங்களோட வரையறுக்கப்பட்ட நம்பிக்கையில் நீங்கள் முதல் வெளியில் வாரத்துக்கு முயற்சி செய்ய வேணும். அதை எப்படி முயற்சி செய்யலாம்னா, நீங்கள் இப்படியான கொஷனை கேட்டு உங்களோட மனம் என்ன சொல்லுதுண்டுப்பா, நீங்கள் இப்படி சொன்னால் அப்புறம் பணம் ஒரு கூடாத விஷயம், பணத்தால் கூடாதான் நடக்கும்னு உங்களோட மனம் சொல்லிச்சண்டா அப்போ அந்த நம்பிக்கை தான் உங்களோட ஆழ் மனதில் இருக்குது. அப்போ புறம் என்ன செய்யணுமெண்டா, முதலாவது அந்த நம்பிக்கைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்கோ. அதுதான் முதலாவது ஸ்டெப். மாற்ற வலிக்கிடாதீங்க. நீங்கள் எப்போ இப்படியான நீங்கள் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் உங்களோட பணத்தை பற்றி இருக்கின்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வழி கிடைக்கல, முதலாவது ஸ்டெப் அதை தெரிஞ்சு கொள்ளணும். பிறகு ரெண்டாவது விஷயம், நீங்கள் கொஞ்சஸாக நீங்கள் நினைவாக அந்த நம்பிக்கைகளுக்கு பதிலாக இன்னொரு நம்பிக்கைகளை நீங்கள் அதை பதிவு செய்யுங்கோ. பணம் வந்து நல்ல ஒரு விஷயம், அந்த பணத்தால் நான் எனக்கு மட்டுமில்லை நான் எவ்வளவு பேருக்கு உதவி செய்யலாம், என்னால் எனக்கு தேவையான பணத்திற்காக கூட பணம் சம்பாதிக்க முடியும், ஈர்க்க முடியும். அப்படியான நம்பிக்கையால் நீங்கள் இந்த பழைய நம்பிக்கைக்கு பதிலாக இப்படியான நம்பிக்கையை நீங்கள் ரிப்ளேஸ் பண்ணுங்கோ.
அப்படி நீங்கள் செஞ்சு கொண்டு வரைக்குள்ள நீங்கள் உங்களோட அனுபவ ரீதியாக இது பார்ப்பீங்கள். உங்களோட நம்பிக்கைகள், உங்களோட அவநம்பிக்கைகள், உங்கள் வரையறுக்கப்பட்ட நம்பிக்கைகளை நீங்கள் குறைச்சி பணத்தை பற்றியான நல்ல நம்பிக்கைகள் உங்களுக்குள்ள வச்சோன்னே உங்களோட ஒரேஞ்ச் கிளாஸை நீங்கள் எடுத்து போட்டு வேறு ஒரு வேறு ஒரு இதாக நம்பிக்கையோட அந்த உலகத்தை பார்க்க வழி கிடைக்க நீங்களே பார்ப்பீங்கள் என்ன மாதிரி உங்களோட அனுபவத்தில் எப்படியான மாற்றங்கள் வருகுதுண்டு. அப்போ எல்லாமே எங்களுக்குள்ள எங்களோட நம்பிக்கை தான், எங்களோட பிலீஃப் சிஸ்டம். நாங்கள் எங்களோட என்ன மனதுக்குள்ள எங்களோட மைண்டுக்குள்ள நினைக்கிறோமோ அதை தான் இந்த வெளி உலகம், internal world reflection of external world என்று சொல்லுவினா.